மீன்பிடி தடைக்காலம் இன்றுடன் நிறைவடைந்த நிலையில் ராமேஸ்வரத்தில் நாளை காலை மீன்பிடிக்க செல்ல தேவையான பொருட்களை விசை படகுகளில் மீனவர்கள் ஏற்றி வைத்து ஆயத்தமாகி வருகின்றனர். தமிழகத்தில் மீன் இன பெருக்க காலமாக கருதப்படும் ஏப்ரல் பதினைந்து முதல் ஜூன் பதினைந்து வரை விசைப்படகுகள் மீன்பிடிக்க செல்ல தடை விதிக்கப்பட்டது. இதனால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம், சோழியக்குடி, தொண்டி, கீழக்கரை, ஏர்வாடி, மூக்கையூர் ஆகிய துறைமுகங்களில் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் அந்தந்த துறைமுகங்களில் நிறுத்தப்பட்டது. தடைக்காலத்தின் போது விசைப்படகுகள் சீரமைப்பு பணிகள், பழைய வலைகள் சீரமைப்பு, புதிய வலைகள் தயாரிப்பு மற்றும் விசைப்படகுகளுக்கு புதிய வர்ணம் பூசுதல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொண்டனர். தற்போது தடைக்காலம் இன்றுடன் நிறைவடைய உள்ள நிலையில் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் ஆகிய துறைமுகங்களில் விசைப்படகுகள் மீன்பிடிக்க செல்ல ஆயத்தமாகி வருகின்றனர். ராமேஸ்வரம் துறைமுகத்தில் மீன்பிடிக்க செல்ல வலைகள், டீசல், குடிநீர் உள்ளிட்ட பொருட்களை படகுகளில் ஏற்றி வைக்கும் பணியில் மீனவர்கள் ஈடுபட்டுள்ளனர். மேலும் நாளை திங்கட்கிழமை காலையில் மீன்பிடிக்க செல்ல மீன்வளத்துறை அனுமதி பெற்று கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல உள்ளதாக மீனவ சங்கத்தினர் அறிவித்துள்ளனர்.
காற்று அதிகமாக இருக்கோ?